குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின் உயிரின் நிலையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல சில சிந்தனைகள் நம்ம சென்ற வகுப்புல பார்த்தோம். இந்த வகுப்புல சிலவற்றை ஆழமாக சிந்திக்கிறோம். அதாவது ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கிறது. அதுல பதிவாகிறதை பொறுத்து நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு உயிரில் இருக்கிற அந்த தன்மை பிற இன உயிர்களோடு இணைய முடியாது அப்படிங்கிறதையும் பார்த்தோம் இல்லையா? அப்ப இரண்டு உயிர்களுடைய வித்து சக்தி சேர்ந்து ஒரு உயிராக மாற முடியாது, சரிங்களா? அதே போல ஒரு உடலில் இருக்கிற உயிர் பிற விலங்கினங்களோடு உயிர்களோடு இணைய முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு சிந்தனைக்கு எடுத்தோம். இதே முற்காலத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உயிர் வந்து ஒரு குழந்தை அம்மாவோட வயிற்றுக்குள்ள புகுந்து ஒரு கருவாக உருவாகிறது அப்படிங்கிறதையெல்லாம் முற்காலத்தில் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது எதனுடைய அடிப்படையில் அப்படின்னா, இப்போ 7வது மாதம் என்பது அந்த குழந்தையினுடைய உடலிலே பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. 3வது மாதத்திலிருந்து இருதயத்தினுடைய இயக்கம் என்று பல விஷயங்கள் நடக்கிறத அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம்ம முன்னோர்கள் அப்பதான் உயிர் ஏதோ வெளியிலிருந்து வந்து புகுந்ததாக நினைத்து கொள்கிறார்கள். அப்படி நடக்கிறது இல்லை. அப்போ இப்ப எப்படி நடக்குது அப்படின்னா, ஓரறிவு தாவரம் அதனோட விதையிலிருந்து வந்த அந்த மரம், அந்த மரத்திலிருந்து வந்த விதை, அந்த விதை அப்படியே மரமாக மலர்ச்சி பெற்று அடுத்தடுத்த ஜென்ரேஷனா வருது. அந்த விதையை நம்ம யூஸ் பண்ணாம சும்மா வச்சிருந்தோம் அப்படின்னா அது ரெண்டறிவு புழுவாக மாறும், சரிங்களா? அந்த புழு என்ன பண்ணும், அந்த கொட்டையை அந்த விதையை சாப்பிட்டு விட்டு புழுவாகவோ வர்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுக்கு மேல ஒரு மூடுதல் இருந்ததுன்னா அதே ஒரு பூச்சியாகவும் அங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஓரறிவு தாவரம், இரண்டறிவு புழுவாக, மூன்றறிவு பூச்சியாக வருது. அதுக்கு கண்கள் வரும்போது நான்கறிவாக, காது வரும்போது ஐந்தறிவாக என்று மலர்ச்சி பெற்று விலங்கினங்களாக பறவைகளாக வருது. அதற்கு அடுத்த நிலையில அதுவே தன்னை உணர்வதற்காக மனிதனாகவும் மாற்றம் பெற்றிருக்கிறது. அப்போ சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது எதை வச்சு கொண்டு வந்தாங்க? நீங்க இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போவீங்க, நரகத்துக்கு போவீங்க அப்படிங்கிறது எதை வச்சிருக்குது அப்படின்னா, மனித வாழ்க்கையில நரன் அகம் நரகம் என்று நம்ம சொல்றோம் இல்லையா? சுவர் அகம் சொர்க்கம் என்று சொல்றோம். முடிச்சுட்டாருன்னா எனக்கு கூப்பிட்டுரு. முடிச்சுட்டாருன்னு கூப்பிட்டுரு.
முடிச்சுட்டு 5 நிமிஷம்.
ஓ அப்படியா,
சீக்கிரம் டைம் போகல.
சரி, ஆமா, சரி, ஓகே.
சர்டிஃபிகேட்.
வாழ்க வளமுடன் நண்பர்களே, மன்னிக்கணும். அப்ப சொர்க்கம் நரகம் என்பது தனியாக ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறது இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகத்துல சொர்க்கம் நரகம் என்று ஒன்று இல்லை. பட் அந்த காலத்துல மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக நீ நல்லது செய்தால் சொர்க்கத்துக்கு போவே, கெட்டது செய்தால் நரகத்துக்கு போவே, அங்க இந்த மாதிரியான தண்டனைகள் எல்லாம் இருக்கு, இந்த மாதிரியான உல்லாச நிலைகள் எல்லாம் இருக்குதுன்னு மக்களை ஆசை காட்டி அல்லது அச்சமூட்டி பயப்படுத்தி நல்லது தீமையில ஈடுபட வைப்பதற்காக ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க இல்லையா? அப்ப நரகம் என்பது இந்த உடல் தான் நான் என்ற அளவிலே எல்லை கட்டி கொண்டு இயங்குறப்போ இந்த உடல்ல ஏற்படுற துன்பங்கள் நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளாக, இந்த உலக பொருட்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நமக்கு துன்பமாக வருகிறது. காரணத்தினால அதுல அந்த கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதோட அடிப்படையில உனக்கு என்ன கிடைக்கும், சரிதானா, அதை வச்சுதானே அவங்களுக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால அதை வச்சு உனக்கு லாபம் வரும், நஷ்டம் வரும், இன்பம் வரும், துன்பம் வரும்னு சொல்லி மக்களை அச்சுறுத்தி ஆசை காட்டி நல்வழிப்படுத்த முயற்சி செய்ததுதான் சொர்க்கம் நரகம் என்ற கான்செப்ட்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிறது, சரியா?
அப்போ மனுஷனோட தன்மை என்னன்னா, அவனுக்கு கொஞ்சம் பேராசை அதிகம் இயல்புலேயே, இல்லையா? அப்போ ஒண்ணு கொடுத்தா ரெண்டு வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் கொடுத்துருவான். அப்படித்தான் இன்னைக்கு நிறைய பிரச்சனை இல்லையா? 10 ரூபா கொடுத்தா 20 ரூபா வருது, 10 லட்சம் கொடுத்தா 20 லட்சம் வருதுன்னு போய் தானே சிக்கிறோம் இன்னுமே. அப்ப அதை பயன்படுத்தி நம்ம ஞானிகள் என்ன பண்ணாங்க, அந்த சொர்க்கம் நரகம் கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. சரியா? அது இப்ப தேவையில்லாத ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. யாரும் அதை பத்தி நம்புறதில்லை. இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் அவேர்னஸ்ல வந்துட்டு இருக்காங்க. நாமளும் இனி அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம நம்ம லைஃப்ல நம்ம செய்யற விஷயங்களுக்கான விளைவு நமக்கு வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு சிலர் வந்து சில விஷயம் கேள்வி நீங்க உங்களுக்கு கேட்கலாம். ஒரு குழந்தை, அந்த குழந்தையினுடைய முன்பிறவி பற்றி பேசுது, படிக்காத குழந்தை ஒரு ஸ்லோகத்தை சொல்லுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம், ஒரு ராகத்தை பாடுது. இப்ப இதெல்லாம் தப்பான்னு கேட்டா இதெல்லாம் தப்பில்லை. சரிங்களா? ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு பாடகர் மேல ரொம்ப விருப்பம் இருக்கு அப்படின்னா அவங்க பாடகராக வேணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களால ஆயிருக்க முடியாது. அந்த எண்ணம் கருமையத்துல பதிஞ்சு அந்த பாடகர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மேல இருக்கிற அந்த அளவுக்கு அதிகமான பற்று, ஈடுபாடு, அன்பு, சரிங்களா? அதனால அந்த அவரோட ஃப்ரீக்குவன்சி இவங்களோட வந்து இணைஞ்சுக்கும். அந்த ஃப்ரீக்குவன்சினா புரியுது இல்லையா? அந்த அலைச்சுழல் இவங்களோட வந்து இணையும் போது அந்த குழந்தைகள் அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபடுவாங்க. அது நல்ல கருமையமா இருந்துச்சு அப்படின்னா, தூய்மையான கருமையமா இருந்துச்சு அப்படின்னா, சரியாங்களா, அந்த கரு வந்து நல்லா வளர்ந்து வெளியே வந்துடும். அதுக்கு மாறாக அது ஒரு வயலைடு, ரொம்ப ஒரு ஃபோர்ஸான ஒரு ஆக்ரோஷமா இருந்துச்சு அப்படின்னா அது 3ல இருந்து 4 மாசத்துக்குள்ள அந்த கருவையே அது வந்து கலைச்சிரும். இப்படி எல்லாம் விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த மியூசிஷியன் வந்து அவரோட ஃப்ரீக்குவன்சி இவங்களுக்குள்ள வருது அப்படின்னா அது மூளை இருந்தாதான் அது செயல்பாட்டுக்கு வரும். அதனால இப்போ ஒரு குழந்தைக்கு 3 வயசு ஆகும் அந்த மூளை கட்டமைக்கப்படுறதுக்கு, இல்லையா? அப்போ அது அமைதியா இருக்கிறப்போ தெரியாது, அது 3 வயதுக்கு அப்புறம் அது வெளிப்படும். இது மகரிஷியே சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு குழந்தை வந்து பகவத்கீதை ஸ்லோகங்களை கண்டினியூவா சொல்றதை, அதுக்கு விளக்கம் சொல்றதை, அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியாமே சொல்லும். அப்போ மகரிஷி வந்து யார் என்ன கொடுத்தாலும் அந்த குழந்தை வாங்குறது இல்லை அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. குளிக்காம சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிறத பார்த்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ மகரிஷி போய் அவங்க பக்கத்தால் உட்கார்றாங்க. இது வரைக்கும் யார்கிட்டையும் எந்த பொருளையும் வாங்காதது மகரிஷிகிட்ட ஒரு பொருளை அது பெற்றுக்கொள்கிறது. சரி, இது ரிஷிகேஷன் நடந்திருக்கு. நான் ஏதாவது கொடுக்கட்டுமான்னு அவர் கேட்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை அது வெட்டி கொடுக்குறாரு மகரிஷி, அதை வந்து கும்பிட்டுட்டு வாங்கி சாப்பிடுது. அப்ப அந்த அளவுக்கு அது உயர்ந்த ஒரு தன்மையை அந்த ஆன்மாவால உணர முடியுது இல்லையா? ஒரு மனுஷன் கொலை செய்யப்பட்டு இறக்குறான் அப்படின்னா அதுக்கு வந்து பலம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சரிதானுங்களா? அது அந்த உள்ள சேர்ந்த கருமையத்தை விட ஆற்றல் கொண்டதாக இருக்கிற பட்சத்துல முன்னாடி உள்ள இருக்கிற அந்த ஃப்ரீக்குவன்சியை லோ பண்ணிட்டு இது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப அது பழைய உள்ள இருக்கிற ஆன்மாவோட பலம் கம்மியா இருக்கும்போது அந்த ஆன்மாவுடைய ஆற்றல் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். ஃப்ரீக்குவன்சி தான், மறுபடியும் சொல்றேன், பேய் பிசாசுன்னு எதுவும் பயந்துக்க வேண்டியது இல்லை. ஃப்ரீக்குவன்சி தான் அது வந்து மெர்ஜ் ஆகி வேலை செய்யும். அப்ப நம்மளோட ஆத்ம சக்தி ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப நம்மகிட்ட எந்த சோலும் வந்து இயங்க முடியாது. குறிப்பா தியானம் பெற்று தீட்சை பெற்றவங்களும் எந்த சோலும் வந்து இயக்காது. ஏன்னா நம்மகிட்ட குருவோட ஆற்றல் இருக்குது, கூட அருள் காப்பு இருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு அமைதி இல்லாத ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆத்ம சக்தி வந்து ஒருத்தரோட ஃப்ரீக்குவன்சியில இணையும் போது அந்த ஃப்ரீக்குவன்சி டல்லா இருந்ததுன்னா அதை அமைதிப்படுத்திட்டு இது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சோம். அதான் சொல்லும், நான் இந்த ஊர்ல பிறந்தேன், என்னோட பேர் இது, எங்க அப்பா பேர் இது, எங்க அம்மா பேர் இது, இந்த மாதிரி என்னை ஒருத்தர் வந்து கொலை பண்ணிட்டாரு, என்னோட பொருள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குதுன்னா போய் அங்க பார்த்தா அங்கெல்லாம் கரெக்டா இருக்கும். சரி, அதனால செத்தவங்க தான் இங்க வந்து ஜென்மம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்றது உண்மை அல்ல. எங்கேயோ டேப் ரெக்கார்ட்ல ரெக்கார்ட் பண்றோம், சரி, இங்க வந்து போட்டா அது ஓடுமா? ஆமா ஓடும். சரிங்களா? அது எங்க போய் போட்டாலும் ஓடும். அப்ப இறந்தவர்கள் மீண்டும் பிறவி எடுப்பது என்பது முடியாத காரியம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இருக்கிற போதே கருத்தொடர் வழியாக பல பிறவிகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அந்த மிச்சமான பதிவுகள் எல்லாம் வாழுகின்ற மக்களோடு ரீசைக்கிளிங் அப்படிங்கிற வகையில இணைந்து தன்னுடைய பதிவுகளை எல்லாம் நீக்கிக் கொள்ளும். இதுதான் உலகத்தினுடைய இயல்பு, இறைவனுடைய கருணை. இதை சாதாரணமா உணர முடியாது. தவத்தில் இருந்து இறைநிலை உணர்ந்தவர்கள் தான் அந்த நிலையிலிருந்து பார்த்தால்தான் அந்த இருட்டிலிருந்து தான் பிறவியும் உற்பத்தி ஆகுது, இறப்பும் நடக்குதுங்கிறத அவங்களால புரிந்து கொள்ள முடியும். அப்ப அந்த உடலை விட்ட ஆன்மாக்கள் நம்மோடு இணையாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம உணர்ச்சி நிலை போகக்கூடாது. கோபம், பொறாமை, டென்ஷன், கவலை, வெறுப்பு இதற்குள்ள போகும்போது அந்த ஆற்றல் நமக்குள்ள வந்து இணையும். பயம். அப்போ உணர்ச்சி அமைதி நிலையில மனதை எப்பொழுதும் வைத்திருக்கும் போது, தியானம் செய்யும் போது அந்த தேவையற்ற சக்திகள் நம்ம கூட இணையாது, ஃப்ரீக்குவன்சி இணையாது. பயப்படக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்க அவங்க பேய் பிடிச்சிருச்சுன்னு வரவங்க எல்லாம் பாருங்க, பயந்துருப்பாங்க. இருட்டுல போகக்கூடாது, தனியா போகக்கூடாதுன்னு என்ன சொன்னா பயம். இப்ப பயம் இருக்கும்போது அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து உங்ககிட்ட இணைஞ்சிரும். இப்ப நைட் நேரத்துல கண்ணாடி பார்க்கக்கூடாது, நைட் நேரத்துல பூ வச்சுட்டு போகக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் ஒரு விஷயமா நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த பயப்படுற ஒரு தன்மை வரும்போது அந்த ஃப்ரீக்குவன்சி உள்ள வந்து இணைஞ்சுக்குது. சரிங்களா? அருள் அன்னை லோகாம்பாள் அவங்களோட உடம்புல கூட சில ஆவிகள் இருந்ததாக மகரிஷி சொல்றாங்க. சில மகான்களுடைய சக்தி அவங்களுக்குள்ள இருந்தது. சரிங்களா? அப்போ இது மகரிஷியை வந்து சில இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அன்னை லோகம்பாள் அவங்க கூட சில மகான்கள் இருந்ததையும், ஒரு தடவை அன்னை பஸ் பேருந்து செல்லும்போது நார்மலா வண்டி போயிட்டு இருக்கு, ஒரு இடத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா கத்தியிருக்காங்க. அங்க எதுவுமே இல்லை, பட்டு எதுக்கு கத்துறாங்கன்னு யாருக்கும் புரியல. பட் அந்த இடத்துல அவர் டிரைவர் அவங்க கத்துனதை கேட்டு வண்டி நிறுத்துறாரு. நிறுத்தி ஒரு 2 மினிட்ஸ் தான், 2 செகண்ட்ஸ் தான், ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆக முன்னாடி ஒரு லாரி வந்து குறுக்கால போகுது. ஒரு 2 செகண்ட்ஸ் கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள அவங்க மட்டும் பிரேக் போடலன்னா சரிதானுங்களா, அது மிகப்பெரிய விபத்தாக மாறிடும். அப்ப அந்த லாரி மோதி அங்கே மரத்தில் அடிச்சு நின்னுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இது எப்படி முடியுதுன்னா, அவங்க கூட மகான்களுடைய ஆற்றல் தொடர்பு இருந்து அவங்கள வந்து அதை வெளிப்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத மகரிஷி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப நான் முன்னர் சொன்னது போல நம்மளுடைய உயிர் ஆற்றல் என்பது நம்ம முற்பிறவி நம்ம முன்னோர்கள், பிற்பிறவி நம்மளுடைய குழந்தைகள். சரிங்களா? அப்போ மற்ற உயிர்களுடைய உயிர் ஆற்றல் நம்மோட இணைய முடியாது, நம்முடைய உயிர் ஆற்றல் மற்றவங்களோட இணைய முடியாது. சரி, இப்போ உடல்ல இருந்து உயிர் பிரிந்த போது நான் 4 நிலை உங்களுக்கு சொன்னேன். சாலோகம், சாமீபம், சாரூபியம், சாயுஜ்யம் என்று, இல்லையா? இப்போ அந்த 4 நிலையில அவங்களோட நிலை உயர்ந்த நிலைக்கு செல்லும். அந்த பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த நிலை நமக்கு கிட்டும்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இப்ப நீண்ட காலம் ஒருத்தர் வியாதியிலையோ அல்லது முதுமையினாலோ நமது உடம்புல என்ன ஆகும்னா வித்து சக்தி குறையும், அதனால உயிராற்றல் குறையும், அதனால காந்த ஆற்றலும் குறையும். வித்து சக்தி, காந்த சக்தி இது ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறப்ப அங்குள்ள நாளங்கள் எல்லாம் உடைந்து வித்து கிழம்பு உடலை விட்டு வெளியேறும், இல்லையா? இதுதான் இயற்கையான ஒரு மரணம் அப்படின்னு சொல்றது. அப்ப கருமையத்திலே வித்து சக்தி இருக்கிறது, உயிராற்றல் இருக்கிறது, காந்த ஆற்றல் இருக்கிறது. காந்தம் அந்த மின்சக்தியாகி அது பஸ்டாகி வெளியேறுது. இதனால கருமையம் குழைந்து போயிருது, வித்து உடைந்து வெளியேறிடுது, உயிர் போயிருதுன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ உயிரை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற சக்தி வித்து சக்தி. இந்த உயிர் மிக மிக லேசானது, அது மேல் நோக்கி ஓடக்கூடியது. அதை நம்ம உடம்புல பிடித்து வச்சிருக்கிறது எது? வித்து சக்தி தான். அதுக்கு தான் அந்த ஆற்றல் இருக்கு. அப்ப வித்து வெளியேறும் போது காந்த கருமையமாக எத்தனையோ ஜென்மங்களாக வந்த பதிவுகளுடைய தொகுப்பும் அதுல இருந்து வெளியேறுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. வித்து வெளியேறும் போது இந்த காந்த கருமையமாக எத்தனையோ ஜென்மங்களாக வந்த பதிவுகளினுடைய தொகுப்பும் வெளியேறும். ஆனா அந்த தொகுப்பு என்ன ஆகாது? கலையாது. அதான் கருமையம் அழியாதுன்னு சொல்றோம். பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
அப்ப அந்த கருமையம் தான் ஜீவன் சொல்றோம். இப்ப காற்றிலே அழுத்த காற்று அப்படியே அந்த பண்டல் பண்டலா இருக்கும் பாத்தீங்களா? அப்படி இருக்கிறது மாதிரி திணிவு பெற்ற அந்த காந்த களங்கள் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கும். அப்ப கருமையத்துல பதிவுகள் இருக்கிற வரைக்கும் அது காற்றிலே கரைய முடியாது, வான்காந்தத்திலே கரைய முடியாது. ஏன்னா அது பதிவுகளால திணிவு பெற்று இருக்குது. அப்ப அந்த கருமையத்துல என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அப்படின்னு அது நினைச்சதோ அந்த செயலையெல்லாம் செய்யறதுக்கு அதுக்கு ஒத்த ஆன்மாவோடு அது போய் இணைந்து கொள்ளும். அது தானாவே நடக்கும், யாரும் போய் செய்ய வேண்டியது. ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல இந்த உடலை விட்ட ஆன்மா உயிரோடு இருக்கக்கூடிய நபருடைய ஆன்மாவுடைய சேர்வதைத்தான் சோல் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். ஆவி இறங்கிருச்சுன்னு சொல்றோம் இல்லையா? அதை ஒருவர் வந்து விரும்பி கூட அந்த ஆன்மாவை ஏற்றுக்கொள்ள முடியும், சரிங்களா? அது அவர்களோடு இணைந்து கொள்ளும். அதுக்கு ரத்த தொடர்பு இருக்கிற மகன், மகள், பேரன், பேத்தி, அப்பா, பிள்ளை, இது யார் வேணா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதான் திதி கொடுக்குறப்ப நம்ம அதுதான் பண்றோம். உங்களுடைய வினைகள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்றோம், நீங்க உயர்ந்த நிலைக்கு போய் எங்களை காப்பாத்துங்க, எங்களை வாழ்த்துங்கன்னு சொல்றதுதான் திதி கொடுக்கறதுனுடைய அடிப்படை தத்துவம். அப்ப பல ஆண்டுகளா ஒரு கருமையத்திலேயே இருந்த அந்த சக்தி குழந்தை அப்பாவுக்கு எத்தனை பல லட்சம் வருஷமும் ஒன்னா வந்த பதிவு, பையனுக்கும் அப்பாவுக்கும் ஒரு 20 வருஷம் டிஃபரன்ஸ், 25 வருஷம் டிஃபரன்ஸ் தான். அப்ப அதுல ஒரே மாதிரி தான் 99.9% இருக்கும். அப்ப ஈஸியா அது என்ன பண்ண முடியும், ஏற்று இணைத்து கொள்ள முடியும். அப்படி உடல்லையும் மனதிலையும் ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த ஏற்றுக்கொள்ற நிகழும் போது உடல்ல மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதுக்காகத்தான் ஒரு 10-15 நாள் அல்லது 16 நாட்கள் எந்த வேலைக்கும் போகாம வீட்டுல முழுமையா இருந்து ஓய்வெடுக்கணும், வித்து சக்தி செலவு பண்ணக்கூடாது, தெய்வ நினைவோடு இருக்கணும். அதுக்காகத்தான் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஆனா உயிர் போனதுக்கு அப்புறம் அந்த ஆன்மா அந்த காந்தாலை வடிவத்திலே இருந்து கொண்டு என்ன செய்யுது, அதனுடைய பதிவுகள் எவ்வளவோ அந்த பதிவுக்கு தகுந்தவாறு நபர்களை தேர்ந்தெடுத்து தானாகவே அந்த ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவோம்ல, துல்லிய சமதள சீர்மை தத்துவத்தின்படி, ஒத்தது ஒத்ததோடு இருக்கிற தத்துவத்தின்படி அது வான்காந்த களத்திலே இணைந்து அது யாரோட இணையணுமோ அப்படி அவங்களோட இணைந்து கொள்ளுது, சரிங்களா? இப்போ ஒரு ரேடியோ சாங் கேட்குற ஒரு ஃப்ரீக்குவன்சியில் ஒரு பாட்டு பார்க்குறோம். அந்த ஃப்ரீக்குவன்சியில் நாம் வைக்கிறப்போ உலகம் முழுக்க எந்த இடத்துல கேட்டாலும் அந்த பாட்டு கேட்குது இல்லையா? இப்போ வான்காந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த எது அப்படி வச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் அதாவது காந்த ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். அப்போ அது போல நம்மளுடைய வினைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழக்கூடிய மக்கள்ல நம்ம மனிதர்களுடைய அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த மனிதர்களை கண்டுபிடித்து, மக்களை கண்டுபிடித்து, உடலை கண்டுபிடித்து என்ன பண்ணிடுறோம், அதை தன்னோடு இணைத்து கொண்டு அந்த குணாதிசயத்துக்கோடு சேர்ந்து அது அதனுடைய செயல்பாடுகளை நிறைவு செய்து கொள்ளும். இப்போ முதுமையினால நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்க அவங்களுக்கு வித்து சக்தி அழுத்தம் மிக மிக குறைவா இருக்கும், உயிராற்றலும் குறைவா இருக்கும். அப்படி உயிர் பெற்றவர்கள் ஆற்றல் வந்து சுலபமாக யார் வேணாலும் எக்ஸெப்ட் பண்ணிக்கலாம், உள் வாங்கிக்கலாம். அது ஒரு பெரிய தொந்தரவு பண்ணாது.
ஆனா திடீர்னு ஏற்படக்கூடிய மரணம், ஆக்சிடென்ட், தற்கொலை, இது போன்ற விஷயத்துல எல்லாம் அது ரொம்ப அடர்த்தி அதிகமா திணிவா இருக்கும். அதை வந்து ஏற்றுக்கொள்றது ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த கருமையம் பூமியை விட்டு அதிகமாக செல்ல முடியாது. அப்ப அது ஏதேனும் ஒரு உயிரை ஒட்டி நிற்கும். மிக நெருக்கமாக இருக்கிற அன்பர்களோடோ அல்லது செடி கொடி மரம் போன்றவற்றால் தடுக்கப்பட்டு அங்கங்க இருக்கும். அது யார் அதிகமா பயப்படுறாங்களோ, ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்களோ அவங்களோட அந்த உயிராற்றல், அந்த அவங்க அதிர்ச்சி ஆகும்போது நம்ம உயிர் சக்தி வெளியே போகுதில்ல, கோவப்படுறப்ப கவலைப்படுறப்ப மாதிரி பயப்படுறப்ப வெளியே போகுதில்ல, அப்போ அது இணைந்து உள்ள வந்துடும். இதைத்தான் பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு இருக்கணும். அது கொஞ்சம் வன்முறையா இயக்கத்துக்கு ஏற்படுத்தும். அப்ப அதனால இரவு நேரத்துல அதிக வாசனை திரவத்தை போட்டு போகக்கூடாது, வெளியே போக வேணாம்னு சொல்றாங்க. சரி, அந்த வாசனை மூலமாக நம்முடைய உயிர் சக்தி வெளியேறி அந்த ஆற்றல் உள்ள வந்துடும். அதனாலதான் காரணம். அதுக்கு ஒன்றும் ஈர்ப்பு இருக்காது. நிறைய வாசம் வந்ததுன்னா மூக்கு வழியே நமக்கு நிறைய எனர்ஜி வெளியே போகும் இல்லையா? அப்ப அந்த தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல திடீர்னு பயக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தனியா போறது, இதெல்லாம் ஒருத்தர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ திடீர்னு அது உள்ள நம்ம கூட அட்டாச் ஆனாலும் சில நாட்கள் அது உள்ள இருக்கும், கம்முன்னு தான் இருக்கும். அந்த ஃப்ரீக்குவன்சி செயல்படாது. அப்போ அதனுடைய ஆற்றல் கொஞ்சம் திணிவு பெற்று வெளியே வர்றது வரைக்கும் அது ஒரு டைம் எடுக்கும். சரிங்களா? இதே நம்மளுடைய ஆன்மாவுடைய சக்தி அதிகமா இருந்ததுன்னா அது எந்த விதத்திலையும் நம்மளை தொந்தரவு பண்ணாது. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ சரி, இந்த அளவோட இன்னைக்கு வகுப்பை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? நான் இதனோட அடுத்த வகுப்புல இதனோட கண்டினியூட்டி இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, நாம் அதை பேசிடுவோம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி, அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு பண்ணிக்கலாம்.
மிகவும் நன்றி ஐயா. பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின் என்ற தலைப்புக்கு கீழ் ஒவ்வொரு உயிருக்கும் தனித்தன்மை இருக்குது. ஓர் உயிர் தாவரத்திலிருந்து தான், அந்த விதையிலிருந்து தான் ஈருயிர் புழுவாக, பூச்சியாக, கண்காது உள்ள விலங்குகள், பறவைகளாக, மனிதனாக மாற்றம் பெற்றுள்ளோம்.